மக்கள் அபிமானம் பெற்ற மகத்தான தலைவர் அப்படின்னா அவர் டெபாசிட் வாங்குறாருன்னு பாருங்க. எலெக்ஷன் நேர்மையாக நடந்துன்னு வச்சுக்கோங்க. இப்போ அன்புமணிக்கு அப்படித்தானே சொல்லியிருக்காங்க, எனக்கு மந்திரி பதவியை கொடுக்குறாரு, போயிட்டாங்க. அப்புறம் எலெக்ஷன்ல இன்னைக்கு அப்போ மந்திரி ஆன போறாரு அவருக்கு இதெல்லாம். அதே மாதிரி விஜய் தான் அன்னைக்கு அந்த மாதிரி சரத்குமார் பார்த்தாரு, அவர்கிட்ட அவரும் அவர் பொண்டாட்டி ரெண்டு பேர் தான் இருக்காங்க கட்சியில. இவங்க தான் அஞ்சாறு சீட்டு கொடுத்துட்டாங்கன்னா வம்பா போயிடுதுன்னு சொல்லி கட்சியை இணைத்து விட்டாங்க. கட்சினா யாரு? இவர் தான். ஒன் மேன் ஷோ. கட்சியை இணைச்சிட்டா சேர்த்துட்டாங்க. ஒழுங்கா தேர்தல் நடந்தாக்க எல்லா இடத்துலையும் மைனஸ் தான். நோட்டாவுக்கு தான். அந்த பதினொன்றரை மணிக்கு மேல அமித்ஷா பார்ட்டி, அதுக்கப்புறம் அதாவது அவங்க கட்சியிலேயே அவங்க தான் இருக்காங்க, வேற யாரும் இல்லை. இருக்கிறவங்களுக்குலாம் போஸ்ட் போட்டு டிடிவி தினகரன் சொல்லியிருக்காரு, நான் ஒரு சீட்டு கேட்டேங்க, ஏங்க ஒரு சீட்டு ரெண்டு சீட்டா வச்சுக்கோங்கன்னு சொல்றாங்க.
சார், கடந்த மூன்று மாதங்கள்ல ஐந்து முறை வந்து மோடி வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து வருகை தந்துட்டார் சார். இப்போ குமரி மாவட்டத்திலையும் ஒரு மீட்டிங் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க, அதுலயும் வந்து பேச போறாங்க. இப்போ பாஜகவோட அந்த தேர்தல் பட்டிய வாக்காளர் இது வந்து வந்திருக்கு சார், அது பாத்தீங்களா சார்? போட்டியாளர்கள் இப்ப தென் சென்னையில வந்து தமிழிசை சவுந்தரராஜனை இறக்கியிருக்காங்க, கோவையில வந்து அண்ணாமலை இறக்கியிருக்காங்க. இது முழுக்க முழுக்க வந்து ஒரு ஆளுநர் ஆளுநர் பதவியில இருந்தவங்க, எம்பியாக இருந்தவங்க, எம்எல்ஏஸா இருந்தவங்க எல்லாருமே வந்து இறக்கியிருக்காங்க. இதன் காரணம் என்ன சார்? ஒரு வெயிட்டான இருக்கா?
அதாவது அவங்க கட்சியிலேயே அவங்க தான் இருக்காங்க, வேற யாரும் இல்லை. இருக்கிறவங்களுக்குலாம் போஸ்ட் போட்டு அனதி சீனிவாசன் தவிர மிச்ச எல்லாத்துக்கும் வேட்பாளர். அதான் தினகரன் டிடிவி தினகரன் சொல்லியிருக்காரு, நான் ஒரு சீட்டு கேட்டேங்க, ஏங்க ஒரு சீட்டு ரெண்டு சீட்டா வச்சுக்கோங்கன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு அங்க இருக்குது, குவிச்சு கருத்து வச்சுட்டு இருக்காங்க, யார் வேணா அள்ளிக்கிட்டு போவாங்க. அதான் சிவ சரத்குமார் பார்த்தாரு, அவர்கிட்ட அவரும் அவர் பொண்டாட்டி ரெண்டு பேர் தான் இருக்காங்க கட்சியில. இவங்க தான் அஞ்சாறு சீட்டு கொடுத்துட்டாங்கன்னா வம்பா போயிடுதுன்னு சொல்லி கட்சியை இணைத்து விட்டாங்க. கட்சினா யாரு? இவர் தான். ஒன் மேன் ஷோ. கட்சியை இணைச்சிட்டா சேர்த்துட்டாங்க. அது மாதிரிதான் அவங்க கூட்டணியில பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒன்றரை கோடி தொண்டர்கள் இருக்கிற தலைவர்கள் பாரிவேந்தர், ஏசி சண்முகம் மாதிரி எல்லாம் ஒன்றரை கோடி தொண்டர்கள் உள்ள கட்சி தலைவர்கள் எல்லாம் போய் சேர்ந்து ஜெயிக்கிறதுக்கு தேர்தல் ஆணையம் வந்து முடிவு எடுத்துருச்சு. அவர்தான் ஏற்கனவே நானூறு சீட்டில் நாங்கள் ஜெயிக்கணும் உத்தரவு போட்டுருக்காங்க. அதுக்கான முடிவுகளை அவங்க கொடுக்கணும், அதுக்கான ஏற்பாடுகள்.
ஆனா தமிழ்நாட்டை வந்து அதிகமா குறி வைக்கிறாங்களா சார்?
அது இங்கேயே ஒரு ரெண்டு சீட்டு ஜெயிக்கணுங்கிற
ரெண்டு சீட்டுக்காகவே அஞ்சு அஞ்சு வாட்டி வராரா சார்?
ஒழுங்கா தேர்தல் நடந்தாக்கா எல்லா இடத்துலையும் மைனஸ் தான், நோட்டாவுக்கு தான்.
இதுதான் தேர்தல் நடக்காதுங்கிறதுக்கு இதெல்லாம் அடையாளம். இதெல்லாம் வச்சு ஒரு அப்புறம் சி ஓட்டருக்கு ஒரு வாரத்தில் கருத்து கணிப்பு. மோடி அணியினுடைய அடிக்கடி விஜயத்தால் மோடியில செல்வாக்கு கூடி இருக்கிறது, மக்கள் ஆதரவு பெருகி இருக்கிறது. அப்புறம் பாமக போன்ற கட்சிகள் சேர்ந்ததுனால வன்னியர்கள் ஓட்டு பூரா உருவுறதுனால பாஜகவுக்கு இந்த தடவை பதினேழு சீட்டுகள் கிடைப்பதற்கு தமிழ்நாட்டில் வாய்ப்பு
சார், இப்ப கன்னியாகுமரி தொகுதியில வந்து விஜயதரணி தான் போட்டியிடுறதா இருந்தது. அதான் அது அவங்களுக்கு போட்டியிட வாய்ப்பு கொடுக்கல. அதனாலதான் காங்கிரஸ்ல இருந்து பாஜக வந்தாங்க. இப்ப இருந்துமே இந்த இந்த தேர்தலையும் அவங்களுக்கு வாய்ப்பு தரலையே சார். பொன் ராதாகிருஷ்ணன் தான் இறக்கியிருக்காங்க
இவ்வளவு நேரம் மந்திரி ஆக்கல் நினைச்சு
டைரக்ட் மந்திரியா சார்?
இப்போ அன்புமணிக்கு அப்படித்தானே சொல்லிட்டாங்க, உனக்கு மந்திரி பதவியை கொடுக்குறாங்க, ஓகே. அவரை எலெக்ஷன்ல இன்னைக்கு அப்போ மந்திரி ஆனவர் அவருக்கு இதெல்லாம் பார்க்கணும். அதே மாதிரி விஜய் தாண்டிக்கு அந்த மாதிரி
இப்ப இந்த கோவையில வந்து மும்முனை போட்டியா இருக்கும் சார். இதுல யார் வெற்றி பெறுவான்னு நினைக்கிறீங்க?
எல்லா இடத்துலையும் மூணு போட்டுதான், எல்லா இடத்துக்குமே மூணு பேர் வேட்பாளர்கள்.
ஆனா இப்ப கோவையில வந்து ஸ்டார் வேட்பாளர்களா இருக்காங்க. இப்ப அண்ணாமலை இருக்காரு, இந்த சைடு வந்து சிங்கே ராமச்சந்திரன் இருக்காரு, அதே மாதிரி திமுக வந்து கணபதி பாபு இருக்காரு. இதுல யார் வெற்றி பெறுவான்னு நினைக்கிறீங்க சார்? ஏன்னா இப்ப அண்ணாமலையோட வளர்ச்சி வந்து இருக்கு தமிழ்நாட்டுல.
நம்மள வந்து யார் ஜெயிக்கும், மக்கள் அபிமானம் பெற்ற மகத்தான தலைவர் அப்படின்னா ஒரு டெபாசிட் வந்துடுறாருன்னு பாருங்க. எலெக்ஷன் நேர்மையாக நடந்ததுன்னு வச்சுக்கோங்க. தேர்தல் ஆணையத்து கையில இருக்கும்போது யார் வேணாலும் சீட்டு தான் சென்சாரை பார்த்துனா பிடிக்கும்.
தென் சென்னையில சார் தமிழிசை சவுந்தரராஜன்
எங்கேயுமே நம்ம வந்து எதுவுமே ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. நான் சொல்ல வாக்கு எந்திரத்துல வந்து பன்னெண்டு மணி வரலும் வர்ற வாக்கு எண்ணிக்கையை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். பன்னெண்டு மணிக்கு மேலே வர்றதா வாக்கு எண்ணிக்கை தான் உண்மை. ஏன்னா அதுதான் அமித்ஷாவுடைய வாக்கு வாக்கு எந்திரங்கள். அதுக்கப்புறம் தான் அது வரையிலும் மக்கள் போட்ட வாக்கு தான். பதினொன்றரை மணிக்கு மேலே அமித்ஷா வாக்கு வாக்கு எந்திரம், அதுக்கப்புறம் தேர்தல். இப்பவே சொல்லிருந்த தேர்தல் ரிசல்ட் எட்டரை மணிக்கு ஆரம்பிக்கிறாங்கன்னு எதிர்கட்சிகள் அப்படியே பாஜக எதிர்கட்சிகள்லாம் ஜெயிச்சு பத்து மணிக்கு அப்படியே நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு மகத்தான பயங்கரமாக வெற்றி பாஜக அழிந்தது முடிந்ததுன்னு எல்லாம் எங்க ஆளுக்கு பேசிக்கிட்டு பத பத்தரை மணி போல பாஜக சில இடங்களில் குறிப்பிடத்தக்க அளவு முன்னேற்றத்தை காட்டுகிறது. பதினோரு மணிக்கு நல்லபடியான முன்னேற்றமே வந்து கொண்டிருக்கிறது, பாஜக கொஞ்சம் வேகம் எடுக்கிறது அப்படின்னு. பதினொன்றரை மணிக்கு பார்த்தாக்கா சமமாக வருகின்ற அளவுக்கு அவர்கள் முந்திக் கொண்டிருக்கிறார். பன்னெண்டு மணிக்கு சமமாக வந்து விட்டார்கள். ஒரு மணிக்கு ஒன்றரை மணிக்கு முந்திக் கொண்டிருக்கிறார்கள்.
தாண்டிட்டாங்க
நாலு மணிக்கு பாஜக வெற்றி.
வெற்றி.
இதுதான் இப்ப நான் சொல்றேன். இதுதான் சரி. பதினொன்றரை மணி வரலும் மக்கள் ஓட்டு போட்ட அந்த வாக்கு பதினொன்றரை மணிக்கு மேல பாஜ பாஜக தயாரிப்பு அவங்க கம்பெனி வச்சு அவங்க உறுப்பினர்கள் தானே அந்த மேனுஃபேக்சரிங் கம்பெனி தயார் பண்ணுவாங்க, அவங்க அனுப்பிச்சு வச்சாங்க. அதுக்கப்புறம் அந்த
சார், இப்ப அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கே இந்த நிலைமைனா இப்ப தமிழ்நாட்டுல முதல்வர் ஸ்டாலின் வந்து தொடர்ந்து எதிர்த்துட்டு தான் இருக்காரு.
எந்த எந்த நிமிஷம் ஸ்டாலின் கைது செய்ய முடியும், ஏதோ ஒரு காரணத்தை காட்டுவாங்க. நான் தான் சொல்ல போனா என்ன ஆட்டுக்குட்டி
ஆனா அந்த ஜாபர் சாதிக் வழக்கை வச்சு கூட கைது.
ஏதோ எதுல ஒண்ணு எலெக்ஷனுக்கு முன்னாடி எல்லா எதிர்கட்சி ஆடுற இடங்கள்லயும் எல்லா அமைச்சர்களும் உள்ள போட்டாங்க. பார்ப்போம்.
சார், இப்ப இவ்வளவு நாள் வந்து அதிமுக சார்ந்து எந்த ஒரு இடி ரைடுமே போனதா நம்ம பார்க்கல கடந்த ஒரு மூன்று வருடமா. ஏன்னா அவங்க வந்து கூட்டணி இருந்தாங்க. இப்ப கூட்டணி இல்லைன்னு சொல்றாங்க. நேத்து முன்ற நேத்து வந்து புதுக்கோட்டையில வந்து விஜயபாஸ்கர் வீட்டுல வந்து இடி ரைடு நடக்குது. எதன் காரணமாலாம் இந்த இடி ரைடு சார்?
அடி இல்லைன்னா அவ்வளவுதான், எதிர்த்தா அவ்வளவுதான். அப்படிதான் எவ்வளவு தூரம் தான் சொல்லுவேன். அமலாக்கத்துறை, ஒன்றிய தேர்தல் ஆணையம், சில நீதிமன்ற நீதிபதிகள், இன்னைக்கு வந்து போதைப் பொருள் உழைப்பு துறை, இந்த நானே கைது வச்சுட்டு தானே பாஜக ஆட்சியை பிடிக்கும். சரியா? வேற என்ன வேற என்ன இருக்குது அவங்களுக்கு? மக்கள் செல்வாக்கு ஏதாவது இருக்குதா? மோடி வந்து ஏதாவது மக்கள் கூட்டத்தில் வர்றாரு, காலி நாற்காலிகள் பார்க்குறோம், அவங்க கூட்டம் போடுறாங்க, ஆள் வரமாட்டேங்குது, பசங்க வரலைன்னா ஒரு ஸ்கூல் பசங்களை கூட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. அதுதான் நிலைமை.
ஆனா இதுவே ஒரு தேர்தல் நடத்தை விதிமுறை மீறல் தானே சார்? தேர்தல் நடத்தை விதிமுறை மீறல் தானே சார்?
விதிமுறை மீண்டும் நீங்களும் நானும் பண்ணா விதிமுறை மீற மோடி பண்ணா கிடையாது. ரொம்ப ஆக்ஷன் எடுத்துருக்கீங்க. ஒரு கர்நாடகாவில் ஒரு ஒன்றிய அமைச்சர் வந்து தமிழர்கள்லாம் தீவிரவாதிகள், என்ன ஆக்ஷன் எடுத்துக்கிட்டாங்க? உடனே விசாரிச்சுக்கிட்டாங்க. மற்றவங்களாம் கைது, பாஜக கைது கிடையாது, விசாரணை தான்.
ஆனா அண்ணாமலை ஒரு கூற்று ஒண்ணு சொல்லியிருந்தாரு பாத்தீங்களா சார்? மோடி மட்டும் நல்லா தெளிவா தமிழ் பேசியிருந்தா இங்க யாருமே பேச மாட்டாங்க, இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாரு.
இப்பவே யாரும் இருக்கு அவர் பார்த்து தமிழ் பேசியிருந்தா நாட்டை விட்டு மக்கள்லாம் காலி பண்ணிட்டு போயிருப்பாங்கிறது அவர் மறைமுகமா சொல்றாரு. மோடி தமிழ் பேச தெரியல, அதனாலதான் தமிழ்நாட்டை ஜனங்க நிம்மதியா இருக்காங்க, தெரிஞ்சிருந்தாங்க இந்த இந்த ஸ்டேட்டு காரியம் எல்லாம் ஊர் விட்டு ஓடி இருப்பாங்கிறது அழகா சொல்லியிருக்காங்க. இதை விட வச்சு தெளிவாக சொல்ல முடியும். மோடி தமிழ் தெரிஞ்சதுதான் தமிழ்நாட்டு கூட மக்கள் யாரும்
இப்ப தேர்தல் தேதி வந்து அறிவிச்சுட்டாங்க சார். அப்படி இருக்கும்போது இந்த இடி ரைடு வந்து தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்குமா, இல்ல இது தற்காலிகமா?
விதிமுறைகளுக்கெல்லாம் அது வருதா என்னன்னு எனக்கு சரியா தெரியல. சமயத்தில் ரைடு பண்ணாமான்னு எனக்கு தெரியும். அமலாக்கத்துறைக்கு அந்த அதிகாரம் தான் தெரியும். அமலாக்கத்துறை வந்து சம்மனுக்கு ஆஜராகலைங்கிற முறையில தான் கைது பண்ணிருக்காங்க. இது வழக்கம்.
சார் ரொம்ப நன்றிகள் சார் எங்களுடைய நேரம்.